சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் rava ladoo எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். பிகினர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸ்வீட் செய்ய தெரியாதவங்க கூட இது ஈஸியாக பண்ணிடலாம். சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். இதுக்கு வந்து பதமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இது ரெடி பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியோ இல்லை அப்படின்னா பால் இதெல்லாமே எதுவுமே படாமல் வந்து பார்த்துக்கணும். ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், நீங்கள் வெளியே வச்சுக்கலாம். இதுக்கு முதல்ல 1 கப் ரவை எடுத்துக்கலாம். சிரோட்டி ரவை, நார்மல் ரவை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏற்கனவே வந்து ரோஸ்ட் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் ரோஸ்ட் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வேணால், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்கள். இந்த ரோஸ்ட் பண்ணுறது தான் இந்த ரவை வந்து நல்லா குக் ஆகும். நல்லா ஒரு மணம் வரும் உங்களுக்கு ரவையை வறுக்கும் போதே. இதை எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். சடனாக கெஸ்ட் யாராவது வராங்க தீபாவளிக்கும்போது ஸ்வீட் இல்லை அப்படிங்கும்போது இது மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம் 10 நிமிஷத்தில். இதை அரைச்சதுக்கப்புறமா இதுலேயே சுகர் போடணும். 3/4 கப் சுகர் போட்டுக்கலாம். ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறவங்க 1 கப் சுகர் கூட போடலாம். ஸோ நல்லா இதையும் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அதே பேனில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே rava ladoo ஒரு 5 வகையான rava ladoo போட்டிருக்கேன். கருப்பட்டி, வெல்லத்திலிருந்து ஆரம்பித்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 ml நெய் எடுத்துகிட்டு இதை நல்லா சூடு பண்ணணும். சூடு பண்ணிவிட்டு இதை வந்து பாதி நெய் எடுத்து வச்சுக்கலாம். சூடு பண்ணாமல் நெய் ஊற்றி நம்ம லட்டே பிடிக்கக்கூடாது எப்போவுமே. அப்படி பிடிச்சா வந்து ரொம்ப நாள் இருக்காது, இடையில வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே நல்லா சூடு பண்ணி தான் நம்ம rava ladoo பிடிக்கணும். இப்போது முந்திரி திராட்சையை போட்டு வறுத்துக்குங்க. நம்ம டைரெக்டாகவும் போடலாம். ஆனால் டைரெக்டாக முந்திரி திராட்சையெல்லாம் போட்டால் ரொம்ப நாள் நம்ம வச்சுக்க முடியாது. அதனால் வறுத்து போட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுருக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கும். இல்லை பாதாம் முந்திரி, பாதாம் பிஸ்தா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதையும் போட்டுட்டு நல்ல சூடான நெய்யை வந்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கு வரணும். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். முதல்ல கொஞ்சம் ஊற்றி பாருங்கள். அதுக்கப்புறம் பிடிக்க வந்துருச்சுன்னா பரவாயில்ல, இல்லைனா இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நெய் ஊற்றலாம். ஆனால் மொத்தமாக 1 கப் ரவைக்கு 80 ml நெய், இல்லை அப்படின்னா அரை கப் நெய் தேவைப்படும். அதாவது 1/3 கப் இல்லைன்னா அரை கப் நெய் தேவைப்படும் நமக்கு. ரொம்பவும் நெய் ஊற்றிட்டிங்க அப்படின்னா அந்த ஒயிட் கலர் வந்து இல்லாமல் கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்கும், அவ்வளோதான். அதே சமயம் ஒரே அடியாக நெய்யும் நம்ம ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து லட்டு வந்து நமக்கு கட்டியாக இல்லாமல், அதாவது லட்டு வந்து சொத சொதன்னு ஆகிடும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி நான் பசஞ்சிட்ருக்கேன். நம்ம பிடிக்க வந்தோடனே நம்ம இம்மீடியட்டாக லட்டு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடணும். நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம வச்சுட்டு லட்டு பிடிக்கவே கூடாது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மற்றபடி உங்களுக்கு வந்து இந்த லட்டு ஈஸி தான்.
இதுக்கு பெரிய ட்ரிக்ஸ் எல்லாம் வந்து நமக்கு தேவையே இல்லை. ஸோ பிடிக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நீங்கள் டைட்டாக பிடிக்கல அப்படின்னா நம்ம லட்டு பிடிச்சிட்டு பாக்ஸில் போடும்போதே உடஞ்சிரும். ஸோ அதனால் டைட்டாக தான் பிடிக்கணும். ஸோ உங்களுக்கு கடைசி வரைக்குமே நான் எப்படி இருக்குன்னு காட்டியிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு லட்டெல்லாம் பிடிச்சிட்ருக்கீங்க, இடையில வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுன்னு ஃபீல் பண்ணால் எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றலாம், தப்பில்லை. நீங்கள் வந்து லட்டு ஒரே நாளில் நீங்கள் வந்து முடிச்சிருவீங்க, ஒரே நாளில் வந்து லட்டு வந்து முடிஞ்சிடும் அப்படின்னா நீங்கள் பால் ஊற்றி கூட பண்ணலாம். ஸோ 2-3 மெத்தடில் ரவா லட்டு பண்ணலாம். ஒன்று சுகர் சிரப் வந்து காய்ச்சி பண்ணுறது, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சிம்பிளாக பவுடர் மாதிரி அரைச்சி பண்ணுறது, மூணாவது மெத்தட் வந்து பால் ஊற்றி பண்ணுறது. ஸோ பால் ஊற்றி பண்ணுறதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு 2 நாளைக்கு மட்டும்தான் வச்சு சாப்பிட முடியும். ஸோ பாருங்கள், கடைசி வரைக்குமே நம்ம ஊற்றின நெய்க்கு பர்ஃபெக்டாக லட்டு பிடிக்க முடியுது. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி 2லேருந்து 3 வாரம் கெட்டு போகாமல் இருக்கும். கூடி சீக்கிரமாக இது வந்து எப்படி வந்து கருப்பட்டியில் எல்லாம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரெடிஷ்னலாக வந்து சாப்பிடும்போது தான் அதனோட டேஸ்ட்டு தெரியும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹெல்த்தியாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வெல்லம், நாட்டு சர்க்கரையை வச்சு நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், கடைசியாக நமக்கு பிடிக்கும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிடிக்கணும். ஏன் அப்படின்னா நமக்கு லட்டெல்லாம் பிடிச்சி முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும், அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி சிம்பிளான ஈஸியான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு 200 வகையான ஸ்வீட்ஸ் நான் போட்டிருப்பேன். காரம் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும், பிகினர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே வந்து 2000 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டை 15 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. சிம்பிளான step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரவா லட்டு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம். ஸோ உள்ளே வந்து நான் உடச்சி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. நல்லா ஒயிட்டாகவும் இருக்கும், அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கும்.